ஆனா இன்னைக்கான வீடியோல முஸ்லிம் விஞ்ஞானிகள் எத்தனை பேர் இருந்திருக்கிறாங்க அப்படின்றதையும், அவங்க எதையெல்லாம் இந்த உலகத்துக்கு கண்டுபிடிச்சு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும், அவங்களுடைய கண்டுபிடிப்புகளை இது எங்களுடைய கண்டுபிடிப்புகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அந்த படிச்ச விஞ்ஞானிகள் அதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு அதுல எப்படி உரிமை கோரினாங்க, அந்த கண்டுபிடிப்பை மையப்படுத்தி இவங்க அதுல இருந்து எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அந்த அடிப்படையில நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய முஸ்லிம் சயின்டிஸ்ட் யாரு அப்படின்னு சொன்னா அப்பாஸ் இப்னு ஃபிர்னாஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவர் எட்நூத்தி பத்துல இருந்து எட்நூத்தி எண்பத்தி ஏழு அந்த அந்த காலகட்டத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தார். இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கிற மாதிரி இவர் எட்நூறுகள்ல வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு விஞ்ஞானி தான். இவர் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு சொன்னா ரோண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பெயின் நாட்டை சார்ந்தவர் தான் இவரு. இவரு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தேர்ச்சி பெற்றவரா இருந்தாரு அப்படின்னு சொன்னா ஒரு சயின்டிஸ்டா இருந்தாரு, இன்வென்டரா இருந்தாரு, இன்ஜினியரா இருந்தாரு, கெமிஸ்டா இருந்தாரு, போயட்டா இருந்தாரு, மியூசிஷியனா இருந்தாரு, ஆஸ்ட்ரோனமரா இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு துறைகள்ல அறிவு சார்ந்த விஷயங்களை அன்னைக்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வச்சிருந்தாங்க.